வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை திறம் வியந்து செயல் பரந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
சட்டப்பேரவையினுடைய உறுதிமொழி குழு ஆய்வு கூட்டத்திற்கு இங்கே வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய குழுவினுடைய தலைவர் அவர்களே, இந்த குழுவில் உறுப்பினர்களாக வந்திருக்கிற சேலம், நாமக்கல், சென்னை பகுதியிலிருந்து வந்திருக்கிற அனைத்து சட்ட ஈரோடு பகுதியிலிருந்து வந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களே, நம்முடைய காவல் கண்காணிப்பாளர் உட்பட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும், பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாண்புமை பொருந்தி இந்த குழுவினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர் அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். உறுதிமொழி குழு என்பது நம்முடைய ஒவ்வொரு சட்டமன்றத்திலே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் உறுப்பினர்கள் எழுப்புகிற கேள்விகளுக்கு அரசு மற்றும் மாண்புமிகு அமைச்சர்கள் வழங்குகிற உறுதிமொழிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டுள்ளது, எத்தனை காலத்தில் அவை நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து துறைகளிலும் ஆய்வு செய்து நம்முடைய சட்டமன்றத்திற்கு கண்களாகவும் காதுகளாகவும் அரசின் உறுதிமொழிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டனவா என்பதை கண்காணிக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான குழு. அந்த குழுவினுடைய தலைவராக செயல்பட இருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள் சட்டமன்றத்தில் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை மிகவும் கண்ணும் கருத்தோடு மிகுந்த இயல்பாகவும் மிகுந்த அக்கறையாகவும் பேசி சட்டமன்றத்தில் உள்ள அனைவருடைய கவனமும் நம்முடைய தலைவர் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் திரும்பக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர் இந்த குழுவுக்கு நம்ம வந்திருக்கிறார்கள். அவர்களையும் அவர்களோடு இங்கே வந்திருக்கிற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மிகுந்த காலையிலிருந்து ஒவ்வொரு பணியிலும் அரசாங்கத்தினுடைய நிதி நல்ல வழியிலே இங்கு செலவழிக்கப்பட்டிருக்கிறதா என்பதையெல்லாம் மிகுந்த அக்கறையோடும் இத்தனை ஆண்டுகளாகியும் இந்த உறுதிமொழி இவ்வளவு லேட்டாக நிறைவேற்றப்படுகிறது என்று தங்களுடைய சீரிய கருத்துக்களை எல்லாம் அறிவுரைகளை எல்லாம் மாவட்ட நிர்வாகத்திற்கும் வழங்கினார்கள். இந்த குழுவிற்கு மீண்டும் ஒரு முறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். இங்கே மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை அலுவலர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
நன்றி. தொடர்ந்து மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் புத்தகமும் சால்வையும் வழங்கி சிறப்பு சேர்க்கப்படுகிறது.
தொடர்ந்து சட்டமன்ற பேரவை குழு உறுப்பினர் அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பு சேர்க்கப்படுகிறது. சிறப்பு சேர்க்கப்படுகிறது. நலத்திட்ட உதவிகளை மதிப்புக்குரிய உறுதிமொழி குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
ஓகேங்களா? நன்றி. நீங்க கொஞ்சம் வழி விட்டுருங்க, இவங்களை அனுப்பி விடுவோம். நல்லா பிடிச்சிங்க, பிடிச்சிங்க. நீங்க வாங்க. அவர் அனுப்பிச்சுடுங்க.
சுதா கருணாகர் அவர்களுக்கு செயற்கை கைவாதத்திற்கான ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பொன்மலம் பொன்மலர் மகளிர் குழு அவர்களை தொடர்ந்து ஸ்ரீ பொன்னியம்மன் மகளிர் குழுவிற்கு ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கான கடனுதவிகள் வழங்கப்படுகிறது.
நீங்களா பொன்னியம்மன் வாங்க.
அவர்களை தொடர்ந்து வான்மதி மகளிர் சுய உதவி குழு ஏழு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. கூட்டுறவுத்துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. தாழம்பூ மகளிர் சுய உதவி குழுவினருக்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான கடனுதவிகள். தொடர்ந்து ரோஜா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ சாய்பாபா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அருணகிரி மாற்றுத்திறனாளி சங்கத்திற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கடனுதவி வழங்கப்படுகிறது. திரு அருணகிரி மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கடனுதவி வழங்கப்படுகிறது.
வாங்க வாங்க.
திரு கே சண்முகம் மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கடனுதவி வழங்கப்படுகிறது. டாம்கோ கடன் கண்டிப்பேடு நகர கூட்டுறவு கடன் சங்கம் மூலம் ரூபாய் பன்னெண்டு லட்சம். தொடர்ந்து ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
நன்றி நன்றி. வாங்க.
ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு திருமதி லட்சுமி, திருமதி பவித்ரா, திருமதி சுப்பம்மாள், திரு சாமிநாதன், திருமதி பாலம்மாள், திருமதி சத்யா ரூபாய் பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
இருபத்தி மூன்று.
தொடர்ந்து குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. திரு சக்கரவர்த்தி அவர்களுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள். அவரைத் தொடர்ந்து திரு ரமேஷ் அவர்களுக்கு ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திரு ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான கடனுதவி வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து திரு சங்கர் அவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு மதிப்பில் கடனுதவி வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து திரு ரவி அவர்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில்.
வாங்க பாருங்கம்மா.
வருவாய்த்துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
எஸ், ஒரு கையில்
திருமதி ஜான்சி ராணி அவர்களுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதி சாலை விபத்து நிதி ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திருமதி அம்சா அவர்களுக்கு ஒரு லட்சம் நிவாரண நிதி வழங்கப்படுகிறது. திரு பொன்னுசாமி அவர்களுக்கு ஒரு லட்சம் நிவாரண நிதி. திருமதி பொம்மி அவர்களுக்கு முதலமைச்சரின் நிவாரண நிதி ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படுகிறது. திருமதி கவிதா அவர்களுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதி ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படுகிறது. திருமதி வனஜா, திருமதி ரீதா ஆகியோருக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் முதலமைச்சர் நிவாரண நிதி வழங்கப்படுகிறது.
அம்மா வாங்கிக்கோங்க.
நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மதிப்பிற்குரிய குழு தலைவர் அவர்களுக்கு.
சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வருகை புரிந்துள்ள மக்கள் பிரதிநிதிகளுக்கும் மற்றும் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து உயர் அலுவலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலையில் குழுவானது வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கள ஆய்வு செய்துவிட்டு தற்போது இம்மாவட்டம் தொடர்பாக நிலுவையில் உள்ள எண்பத்தி ஒன்பது உறுதிமொழிகள் மற்றும் பேரவைக்கு ஏற்கனவே அறிக்கைகள் அளிக்கப்பட்டு அவற்றில் நிலுவையில் உள்ள எண்பத்தி மூணு உறுதிமொழிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட உள்ளன. இந்த ஆய்வுக் கூட்டத்தினை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு குழு தலைவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசின் சட்டப்பேரவை உறுதிமொழி குழு நேற்றைய தினம் நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய ஆய்வு பயணத்தை முடித்து இந்த மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கின்ற குழுவை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த மாவட்டத்தின் கோட்டாட்சியர் அவர்களை அனுப்பி குழுவை ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து அழைத்து வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், காவல் கண்காணிப்பாளர், கோட்டாட்சியர்கள், ஏனைய வட்டாட்சியர்கள், எங்கள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஒவ்வொருக்கும் தொடர்பு அலுவலர்களை நியமனம் செய்து முறையாக இந்த குழுவை வரவேற்று நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களோடு சம்பந்தப்பட்ட துறையின் முக்கிய உயரதிகாரி பெருமக்களோடு நேற்று இரவு நம்முடைய அரசு விருந்தினர் இல்லத்தில் இன்று காலை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய நேரடி கள ஆய்வு பணிகளை திட்டமிட்டு அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழிகாட்டுதலோடு அவர்கள் தலைமையேற்க குழு இன்று காலை பத்து மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரையிலான தனது ஆய்வு பயணத்தை நிறைவு செய்தது. அந்த ஆய்வு பயணமானது காலை வேலூர் மாவட்டத்தில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி புள்ளி எட்டு ஒன்று ரூபாயில் கட்டப்பட்டு வருகின்ற பணியை பார்வையிட்டது. அதற்கு அடுத்தது வேலூர் கோட்டையில் செயல்படும் மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தை விரிவுபடுத்துவதை குறித்தான உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவரோடு ஆய்வு செய்தது. அங்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய அருங்காட்சியகத்துறையினுடைய அலுவல் பெருமக்கள் மேற்படி அந்த பணி நம்முடைய ஒன்றிய அரசுக்கு சொந்தமான இடத்தில் இருக்கிற ஒரு கட்டிடத்தை ரூபாய் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பில் வாடகையின் அடிப்படையிலே வாங்கி அதை விரிவுபடுத்துவதற்கான திட்டம் தயார் செய்யப்பட்டு உரிய அரசு ஆணைக்காக காத்திருக்கின்றது என்ப தகவலை தெரிவித்தார்கள். மேற்படி குழு அந்த இடத்தை ஆய்வு செய்துவிட்டு வேலூர் மாவட்டம் அரியூர் பகுதியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டு வருகின்ற அந்த பணிகளையும் சென்று பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளை அந்த பணி மிக நேர்த்தியாக திறம்பட செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்த அறிவுறுத்தலோடு கள ஆய்வு திடீரென்று ஊசூர் ஆரம்ப சுகாதார மையம் சென்று குழு பார்வையிட்டது. சம்பந்தப்பட்ட டிடி ஹெல்த் அவர்களும் சம்பந்தப்பட்ட மருத்துவ அலுவல் பெருமக்களும் இந்த பஞ்சாயத்து மற்றும் மக்கள் பிரதிநிதிகளும் குழுவை வரவேற்று அந்த ஆய்வை மேற்கொண்டோம். அங்கு போதுமான மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் அனைவரும் இருப்பதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் வேறு ஏதாவது தேவைகள் இருப்பதாக மருத்துவர்களிடம் கேட்டறிந்தோம். எந்த தேவைகளும் தங்களுக்கு இல்லை என்றும் போதிய மருந்து மாத்திரைகள் கையிருப்புகள் உள்ளதாகவும் தெரிவித்தார்கள். அந்த அளவில் அந்த ஆய்வு பயணத்தை முடித்துக்கொண்டு குழு அடுத்த ஆய்வாக திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் சுமார் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயில் அங்கு இருக்கின்ற மாணவர் செல்வங்களுக்கான விடுதிகள், ஆண் மற்றும் பெண் மற்றும் வகுப்பறைகள் கொண்ட கட்டிடங்கள் கட்டுவதை குறித்து குழு ஆய்வு செய்து, அதற்கு பிறகு சேலம் மாநகர இது வேலூர் மாநகராட்சி பகுதி மூன்றில் பாதாள சாக்கடை திட்டம் சுமார் முன்னூற்றி பதினோரு கோடி ரூபாயில் திட்ட மதிப்பில் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்ற அந்த பேஸ் த்ரீ என்கிற அந்த பகுதியின் நடைபெற்றுகின்ற பணியை பார்வையிட்டோம். எழுபத்தி அஞ்சு சதவீத பணி நிறைவேற்றப்பட்டிருப்பதாக நம்முடைய வேலூர் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் எம்இ அவர்களும் குழுவின் முன் ஆஜராகி விளக்கம் அளித்தார்கள். மேற்படி அதை முடித்துக்கொண்டு சத்துவாச்சேரியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பாக பத்தொன்பது புள்ளி நாலு ஏழு கோடி ரூபாய் செலவில் அங்கு ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஒன்று ஒன்பது மாடி கொண்டு நாற்பத்தி எட்டு அலகுகளை கொண்டு கட்டப்படுகின்ற பணியை குழு நேரடியாக சென்று ஆய்வு செய்து ஒன்பது மாடிகள் கட்டுகிற காரணத்தினால் பிற்காலத்தில் பொதுமக்கள் தங்குகின்ற போது எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் அதனுடைய உறுதி உறுதித்தன்மையை உறுதி செய்து சம்பந்தப்பட்ட பொறியாளர்கள் உடனிருந்து ஒப்பந்ததாரர்களை முறையாக டெண்டர் கண்டிஷன் படி வேலை வாங்கி பணியை முடித்து மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று குழு அறிவுறுத்தலோடு அந்த ஆய்வு பயணங்களை மிகச்சிறப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒருங்கிணைப்பில் ஆய்வுப் பணிகளை முடித்துக்கொண்டு இப்போது நேரடியாக பேரவையில் ஏற்கனவே அளிக்கப்பட்ட உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட வேண்டியது குறித்தும் புதிய உறுதிமொழிகளை குறித்தும் இங்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. எங்கள் பேரவையின் இணை செயலாளர் அவர்கள் இந்த உறுதிமொழி ஒவ்வொன்றாக படிப்பார்கள். பெரும்பாலும் இங்கு மாவட்டத்தில் இருக்கின்ற அதிகாரி பெருமக்கள் ராணிப்பேட்டை அல்லது பல்வேறு குழுக்களின் கூட்டத்திற்கு ஆஜரான மிக முக்கியமான மாவட்டத்தினுடைய துறை தலைவர்களாகத்தான் வருகை தந்து அமர்ந்திருப்பீர்கள். அதனால் குழு உறுப்பினர்கள் கேட்கின்ற கேள்விக்கு மட்டும் சரியான பதிலும், ஏற்கனவே நீங்கள் ரிப்ளைவாக எங்களுடைய குழுவுக்கு அளித்திருப்பதை திரும்ப படிக்காமல் வேறு ஏதாவது மாண்புமிகு உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினால் அதற்குரிய விளக்கத்தையும் பதிலையும் அளிக்க வேண்டும். மிகச் சுருக்கமாக அந்த பதில் அமையப்பெற வேண்டும் என்று கேட்டு, இந்த சட்டப்பேரவை உறுதிமொழி குழு என்பது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகின்ற போது குறிப்பிட்டது போல மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் பேரவையில் அளிக்கப்படுகின்ற அந்த உறுதிமொழிகளை தங்கள் துறை குறைந்தபட்சம் எங்கள் சட்டமன்ற மரபு அல்ல சட்டத்தின்படியும் மூன்று மாத காலத்திற்குள் அது நடைமுறைக்கு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கான பணிகளை, பூர்வாங்க பணிகளையும் அதற்கான நிதி அனுமதியும் அரசு ஆணைகளையும் பெற வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாவட்ட அளவில் இருக்கிற துறை தலைவர்களுக்கும் மாநில அளவில் இருக்கிற துறை தலைவர்களுக்கும் இதில் இதில் இந்த பிரச்சனைகள் ஏதாவது இருப்பின் இதை குறித்து நாங்கள் செயலாளர் மற்றும் துறை தலைவர் அளவிலும் சென்னையில் அழைத்து ஒவ்வொரு துறையாக அந்த ஆய்வுகளை நாங்கள் மேற்கொண்டு உரிய நிதி ஒதுக்கீடு, உரிய உத்தரவுகளை பிறப்பதை குறித்து குழு உரிய வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் அரசுக்கு வழங்கும். ஆக அந்த வகையில் இந்த உறுதிமொழி என்பது மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் பேரவையில் அளித்த அந்த உறுதிமொழியை ஒவ்வொரு நிதியாண்டின் போதும் அந்த உறுதிமொழி எண்ணை நாங்கள் பேரவை செயலகத்திலிருந்து இதுபோன்று மாவட்ட அளவில் கள ஆய்வுக்கு வருகின்ற போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அனுப்பி வைப்போம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட துறை தலைவர்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆக அந்த கோப்புகள் நீங்கள் அதிகாரிகள் மாறினாலும் அந்த அலுவலகத்தில் அந்த கோப்புகள் என்பது நிரந்தரமாக இருக்கும். அந்த அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறை தலைவர்களையும் துறை செயலாளர்களுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்று அமைச்சர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை பெறுகின்ற போது உரிய அந்த நிதிகளை பெற்று உரிய அரசு ஜியோக்களை பெற்று அந்த உறுதிமொழிகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் தங்களை போன்ற மாவட்ட அளவிலான துறை உயர் பெருமக்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக செய்கின்றீர்களா? அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? குறித்த காலத்தில் அந்த திட்டமும் அதனுடைய பலனும் மக்களை சென்றடைந்திருக்கிறதா என்பதை உறுதி செய்வதுதான் இந்த குழுவினுடைய வேலை. நம்முடைய இந்திய நாடாளுமன்ற முறைமை, நம்முடைய சட்டமன்றங்களுடைய முறைமை என்பது சட்டமன்றம் வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நடைபெறாத காலத்தில் பேரவையில் அனைத்து கட்சிகளை கொண்ட ஒரு நடமாடும் சட்டமன்றமாக இதுபோன்ற குழுக்களை அரசு உறுதிமொழி குழு, பொது கணக்கு குழு, மதிப்பீட்டு குழு, ஏடுகள் குழு, நூலக குழு, இதுபோன்ற பொது நிறுவனங்களின் குழு என்று பல்வேறு குழுக்களை அமைத்து அந்தந்த குழுக்களும் இந்தந்த வேலைகளை செய்யும் என்கின்ற ஒரு வரைமுறைகளை நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்து தந்து அதன் அடிப்படையிலே சட்டமன்றங்களில், நாடாளுமன்றங்களில் இந்த குழுக்கள் கூடி இந்த பிரச்சனைகளை எடுத்து மாவட்டந்தோறும் பயணம் செய்து மாநிலத்தில் உயர் அரசு அதிகாரி பெருமக்களை அழைத்து ஆய்வு செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த ஆய்வை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் காலையிலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய சீரிய தலைமையில் வழிகாட்டுதலோடு மிகச்சிறப்பாக ஆய்வு பயணத்தை நாங்கள் முடித்து இப்போது நாங்கள் இந்த மாவட்ட அளவிலான அதிகாரி பெருமக்களோடு ஆய்வை தொடர்கிறோம். எங்கள் இணை செயலாளர் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வரிசை எண், அந்த உறுதிமொழி துறையினுடைய தலைவர் சார்ந்த அந்த யார் கையொப்பமிட்டு பதிலளித்திருக்கிறார்களோ அவர்கள் உரிய பதிலை அளிக்க வேண்டும். ஒருவேளை அந்த சம்பந்தப்பட்ட துறையினுடைய தலைவர்கள் வரவில்லை என்று சொன்னால் ஏன் வரவில்லை, எதற்காக வரவில்லை என்கிற விளக்கம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு அது குழு கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையாக அனைத்து உயரதிகாரி பெருமக்களுக்கும் அழைப்பு அனுப்பி இத்துறையில் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அரசு உயரதிகாரிகள் வரவில்லை என்று சொன்னால் நடைமுறை குழுக்கள் வருகின்ற போது அதை புறக்கணிப்பது என்பது அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது, எதிரானது. அவர்களை அவமதிப்பதாக கருதி அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கையை குழு எடுக்கும். அந்த வகையில் சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் மட்டுமே இதற்குரிய பதிலை மாண்பு உறுப்பினர்கள், எங்கள் பேரவை செயலாளர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு உரிய பதிலை சுருக்கமாக அளிக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு.
கடந்த முப்பது ஆண்டுகளாக நம்முடைய